நீங்கள் நினச்ச மாதிரியே கரு கலைஞ்சிடுச்சுல. இந்த மாதிரி ராதிகா அண்ட் கோபி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியை வந்துட்டு குற்றம் சாட்டுறாங்க. ஸோ உண்மையிலேயே ராதிகாவை ஈஸ்வரி தள்ளி விட்டாங்களா அப்படிங்கிறது குறித்த ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த Bakyalakshmi சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து டிஆர்பியில் அதிக புள்ளிகளை பெற்று ரெண்டாவது இடத்துலையே இருந்துட்டு வருது. இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த சிறப்பான எபிசோட்ஸை வந்துட்டு தொடர்ந்து கொடுத்துட்டு வருது. ஸோ அந்த வகையில் இந்த வீக்கான ஒரு ப்ரோமோ பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ப்ரோமோவில் ராதிகாவுடைய கரு கலையிறதாகவும் அதுக்கு காரணம் ஈஸ்வரி தான் அப்படிங்கிற மாதிரியாவும் ஈஸ்வரி தான் தன்னை பிடிச்சி தள்ளி விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா ராதிகா பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியை குற்றம் சாட்டுறாங்க. இதை தொடர்ந்து கோபியும் தன்னுடைய அம்மா மேலேயே பழி சுமத்துறதா இன்னைக்கான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா வெளியாகி இருந்துச்சு. ஆக்சுவலாக கோபி பார்த்தீங்கன்னா அவருக்கு பேத்தி எல்லாமே பிறந்து தாத்தாவாயிட்டாரு. பட் இருந்தாலும் இப்போ கோபியினுடைய இரண்டாவது மனைவி ராதிகா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால அது குடும்பத்துக்கு அவமானம் அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த கருவை கலைச்சிடணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் கோபி அண்ட் ராதிகா ரெண்டு பேரையுமே வீட்டை விட்டு பாக்கியா அண்ட் எழில் செழியன் இவங்க எல்லாருமே சேர்ந்து வெளியேற்றுனாங்க. வீட்டை விட்டு வெளியேறின நிலையில தன்னுடைய அம்மா ஈஸ்வரியையும் ராதிகாவோட வீட்டுக்கு கோபி கூட்டிகிட்டே போயிட்டாரு. இதனால் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை கோபி சந்திக்க நேர்ந்துச்சு. ஈஸ்வரி அண்ட் ராதிகாவுடைய அம்மா கமலா ரெண்டு பேருமே தொடர்ந்து சண்டை போட்ட நிலையில ஈஸ்வரி அவங்க கிட்ட சாப்பிடாம முரண்டு பிடிச்சாங்க. இதனால கோபி தன்னுடைய கிளவுட் கிச்சன்ல இருந்தே தொடர்ந்து ஈஸ்வரிக்கு மூணு வேளையுமே சாப்பாடு கொண்டு வந்து பரிமாறினாரு. தன்னுடைய அம்மாவை சரியா பார்த்துக்கல அப்படிங்கிற மாதிரியா ராதிகா கிட்ட தொடர்ந்து சண்டையும் போட்டுக்கிட்டு வந்தாரு கோபி. இதனால கோபி அண்ட் ராதிகாவுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அதிகமான பிரச்சனைகள் வந்தது. இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக இந்த வாரத்துக்கான ப்ரோமோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் ராதிகாவும் ஈஸ்வரியும் எதிரெதிரில் பார்த்துக்கிறாங்க. அப்போது கோபத்தோட ராதிகா தன்னுடைய ரூமுக்கு செல்ல எழும்பும்போது கீழே இருந்த ஒரு பொருள் தடுக்கி அவங்க கீழே விழுந்துடுறாங்க. தொடர்ந்து ஹாஸ்பிட்டலில் அவங்க சேர்க்கப்பட்ட நிலையில் அவங்களுடைய கரு கலைந்துட்டதா மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இதனால் ராதிகாவோட அம்மா ஈஸ்வரி, கோபி இந்த மாதிரி எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சியாக இருக்கிறாங்க. ஆனால் ராதிகா கோபியோட அம்மா தான் என்னை பிடிச்சி தள்ளிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் அவங்க நினச்ச மாதிரியாவே இப்போ கருவும் கலைஞ்சு போயிருச்சுல அப்படிங்கிற மாதிரியா இப்போது ஈஸ்வரி மேலே மொத்த பழியையுமே தூக்கி போட்டிருக்கிறாங்க. இதை கேட்டு ஈஸ்வரி நான் அப்படியெல்லாம் பண்ணுவேனா அப்படிங்கிற மாதிரியா கோபி கிட்ட கேள்வி எழுப்புறாங்க. ஆனால் ஈஸ்வரி நினச்சது போல கரு கலைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியா பதிலுக்கு கோபியுமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய அம்மா வந்துட்டு குற்றம் சாட்டுறாரு. பேத்தி எடுத்த நிலையில கோபிக்கு இந்த வயசுல இன்னொரு குழந்தை தேவையா அப்படிங்கிற மாதிரியாவும் இதனால குடும்ப கௌரவம் கொலையும் அப்படிங்கிற மாதிரியாவும் முன்னதா ஈஸ்வரி, ராமமூர்த்தி உள்ளிட்ட எல்லாருமே சொல்லிட்டு வந்தாங்க.
தங்களுடைய குடும்பம் அவமானப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே கோபியை அந்த வீட்டை விட்டு எழிலன் செழியன் ரெண்டு பேருமே வெளியே அனுப்புனாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி கண்டிப்பாக அந்த குழந்தைய நான் பெத்தெடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியா ராதிகா சொன்னாங்க. எனக்கு ஒன்றும் வயசாகலை, எனக்கு ரெண்டாவது குழந்தைய கண்டிப்பாக நான் பெற்றுக்க தான் போகிறேன், அதுக்கான எல்லா தகுதியும் எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா ராதிகா அந்த குழந்தையை பெத்தெடுக்கிறதுல உறுதியாக இருந்தாங்க. அதனால் கோபி ராதிகாவை தடுக்க முடியாத ஒரு நிலையில தான் இருந்தார். இந்த நிலையில தான் இப்போது ராதிகாவோட கரு கலைஞ்சு போயிருக்குது. இதை தொடர்ந்து ஈஸ்வரி மேலே அந்த பழியும் போய் சேர்ந்துருக்குது. இதை பாக்கியா கிட்ட வந்து ஈஸ்வரி ரொம்பவே சோகமாக சொல்கிறாங்க. இப்போது ராதிகாவோட வீட்டில் ஈஸ்வரி இருக்கிற நிலையில் அவங்க இந்த விஷயத்துக்கு அப்புறமா இனி தொடர்ந்து ராதிகாவோட வீட்டிலேயே இருப்பாங்களா, அப்படி இல்லைன்னா பாக்கியாவோட வீட்டுக்கு திரும்பி வந்துடுவாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக இனி வர அப்கமிங் எபிசோட்ஸில் தான் நம்ம பார்க்கணும். ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.